வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி பார்த்திங்கன்னா நம்ம தஞ்சாவூர் பட்டுக்கோட்டை பைபாஸுங்க. அதாவது நம்ம பட்டுக்கோட்டை பைபாஸ்லேருந்து தும்பக்குடிசை போகிறோம் பாருங்கள். அந்த தும்பக்குடிசை பாலம் ஏறும், தொல்காப்பிய சதுர்க்க பாலம். அந்த இன்பிட்வீன் கேப்பில் அமைஞ்ச ஒரு புது லேஅவுட்டுங்க. டிடிசிபி ரரா அனுமதி பெற்ற ஒரு லேஅவுட்டில் ஒரு 1200 சதுரடி பரப்பளவுல வந்து உள்ள ஒரு பிளாட்டில் பார்த்திங்கன்னா ஒரு 1200 சதுரடி கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ண ஸ்டேர்கேஸ் வந்து உள்ளுக்குள்ளேங்க. அதாவது உள்ளுக்குள்ளேயே படி வச்ச வீடு வந்து நிறைய பேர் கேட்டிருக்காங்க. ஒரு 65 லட்சத்தில் வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. ரொம்ப ஒரு மெயினான ஒரு இடங்க. அதாவது பட்டுக்கோட்டை பைபாஸ் அந்த பஸ்ஸை விட்டு இறங்குனீங்கன்னா ஒரு 400 மீட்டர்ஸில் வந்து இந்த வீட்டுக்கு வந்து வந்துடலாங்க. இதை தான் இது இந்த இதுலேருந்து பாலத்துலேருந்து நேராக மேலே ஏறி நம்ம இறங்குனோம்னா தொல்காப்பிய சதுர்க்கம் வந்து அந்த தும்பக்குடிசுங்கிற பகுதி வந்துருங்க. வீடு வந்து ஒரு 65 லட்ச ரூபா சொல்கிறாங்க. ஒரு 85% வந்து லோன் வாங்கிக்கலாங்க. வாங்க வீட்டை உள்ளுக்குள்ளே போய் பார்ப்போம். நல்ல ஒரு ஸ்பேசியஸான ஒரு வீடுங்க. நாலு பக்கமும் வந்து உங்களுக்கு ஸ்பேஸ் கொடுத்துருக்குறாங்க நடந்து வர அளவுக்கு. கார் பார்க்கிங்கும் பார்த்திங்கன்னா ஒரு செடான் வந்து ஒரு கார் நிப்பாட்டுற அளவுக்கு நல்ல ஸ்பேசியஸான கார் பார்க்கிங். ஃப்ரண்ட்லேயும் பார்த்திங்கன்னா எலிவேஷனும் பார்த்திங்கன்னா இந்த ஒரு ரெண்டு கலரில் வந்து உங்களுக்கு டிசைன் பண்ணி கொடுத்துருக்காங்க. ரூஃபுக்கும் பார்த்திங்கன்னா இந்த சீட் வந்து டிசைனிங் சீட் கொடுத்துருக்குறாங்க. ஃப்ரெஞ்ச் விண்டோ டோருங்க. அதாவது வந்து உள்ளுக்குள்ளேயும் நம்ம வந்து கதவை திறக்காமல் இந்த சப் கதவுலேருந்து நம்ம பார்த்துக்கலாம். சேஃப்டி கிரில்லோட உங்களுக்கு வந்து இந்த இதையும் கொடுத்துருக்குறாங்க, ஃப்ரெஞ்ச் விண்டோவும் கொடுத்துருக்குறாங்க. நல்லா டிசைனான வந்து தீக்கூட்டில் வந்து கதவை வந்து டிசைன் பண்ணியிருக்கிறாங்க. பார்த்திங்கனாலே தெரியும் உங்களுக்கு. இந்த ஹாலும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வைடான ஹாலுங்க. நல்ல ஒரு ஸ்பேசியஸான ஹாலு. ஒரு 30க்கு 40க்கு இந்த இது இருக்குங்க. ஒரு 40, ஒரு 3 அடி ஃப்ரண்டில் ஒரு 3, ஒரு 24 அடி குறையாமல் வந்து உங்களுக்கு வந்து இந்த ஹால் வந்து இருக்குங்க. இது ஒரு பெட்ரூமுங்க. இப்போ நம்ம டேயில் தான் எடுத்துருக்குறோம். நல்லா வெளிச்சமாக இருக்குது பாருங்கள். நம்ம லைட்லாம் யூஸ் பண்ணலப்போ டேயில் தான் எடுத்துருக்கோம். நல்லா வெளிச்சமாக இருக்குது பாருங்கள். ஹால் சைஸும் வந்து நல்லா ஒரு double cot, king size cot வந்து போகிற அளவுக்கு ஒரு ஹால் சைஸும் கொடுத்துருக்குறாங்க. ஷோகேஸ்க்கு தேவையான அந்த கடப்பாக்களும் கொடுத்துருக்குறாங்க. இது ஒரு வெஸ்டர்ன் டாய்லெட்டு. ஃபுல்லாகவே வந்து உங்களுக்கு டியூல் டோனில் வந்து நமக்கு இது கொடுத்துருக்குறாங்க பாருங்கள். டைல்ஸ் கொடுத்துருக்குறாங்க. கீழேயும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வழுக்காத டைல்ஸ் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஒரு வாஷ் பேஷனும் அதில் அட்டாச் பண்ணி கொடுத்துருக்குறாங்க.
இன்னும் இந்த ஸ்டார் கேஸ்க்கு வந்து கம்பி பிடி போடணுங்க, நடந்து போகிறதுக்கு பிடி போட்டு தருவாங்க. இது கிச்சனுங்க. இது கிச்சனும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு கிரிப்பிங் டைல்ஸ் தாங்க உள்ளே கொடுத்துருக்குறாங்க. இந்த டேபிள்னு பார்த்திங்கன்னா உங்களுக்கு கிரானைட் டேபிள் தான் கொடுத்துருக்குறாங்க. அதையும் வந்து உங்களுக்கு இந்த புகைலாம் அடிக்காமல் இருக்கிறதுக்கு ஃபுல்லாகவே வந்து அந்த டைல் ஃபினிஷ்டு வந்து அதை கொடுத்துருக்குறாங்கங்க. லாஃப்ட்டுக்கு கீழே ஒரு டைல் ஃபினிஷ் கொடுத்துருக்குறாங்க. உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஸ்பேசியஸான கிச்சனுங்க. இன்னும் நமக்கு வந்து இந்த இதுக்கும் டைல்ஸும் பார்த்திங்கன்னா அந்த கிரிப்பிங், அதாவது வந்து வழுக்காத டைல்ஸ் வந்து கொடுத்துருக்குறாங்க, ஸ்கெட்டட் டைல்ஸ் கொடுத்துருக்குறாங்க. இன்னும் நமக்கு இந்த கம்பி ஏறுறதுக்கு தேவையான கம்பியும் லெஃப்ட்டில் வந்து கம்பி பிடி கைப்பிடியும் போட்டு கொடுப்பாங்கங்க. மேலேயும் ஒரு ஹால் தாங்க, ஏதோ ஒரு சின்ன ஒரு ஹாலு, ஒரு காம்பேக்டான ஒரு ஹவுஸ் பாருங்கள். இது நல்ல ஒரு ஸ்பேசியஸான ஹால் தான் உங்களுக்கு. கீழே ஒரு பெட்ரூம் இருக்கிற மாதிரி மேலே ஒரு பெட்ரூமுங்க அது, வித் அட்டாச்சு டாய்லெட்டோட. இதுவும் ஒரு கிங் சைஸ் பெட் வந்து நம்ம போட்டுக்கலாம். ஒரு நல்ல ஒரு ஸ்பேசியஸான ஒரு சஃபிஷியண்ட்டாக ஒரு ஃபேமிலிக்கு வந்து ஒரு காம்பேக்டான ஒரு வீடுங்க இது. ஆமாம், இது அட்டாச்சு டாய்லெட்டு தான், வெஸ்டர்ன் டாய்லெட். கீழே இருக்கிற மாதிரி மேலேயும் வந்து அதே ஒரு இந்த வாஸ்து பிரகாரம் வந்து டாய்லெட்டு அந்த இது எல்லாத்தையுமே வந்து முறையாக அதை அமைச்சிருக்கிறாங்கங்க. உங்களுக்கு ஃப்ரண்டில் வந்து கூலிங் டைல்ஸ் கொடுத்துருக்குறாங்க. நீங்கள் வந்து ஃப்ரண்ட் வியூ வந்து நீங்கள் இதுலேருந்து அக்சஸ் பண்ணிக்கலாங்க. அந்த வீடு தெரியிற பக்கத்தில் தாங்க, மெயின் ரோடு இது ரொம்ப பக்கம்தான் உங்களுக்கு. பஸ்ஸு போகிற மெயினான ரோடு இது. இது இல்லாமல் நமக்கு வந்து மாடியில் இந்த துணி காய போடுறதுக்கு தேவையான இந்த இங்கே ஒரு நமக்கு வந்து துணி காய தேவையான ஒரு ஸ்பேஸுங்க இந்த இடங்க. இதுலேயும் வந்து உங்களுக்கு வந்து கூலிங் டைல்ஸ் கொடுத்துருக்குறாங்க. மேலே வந்து உங்களுக்கு வந்து டேங்க், அதாவது வந்து குடிநீர் தொட்டி கனெக்ட் பண்ணுறதுக்கான அந்த படியும் நமக்கு அமைச்சு கொடுத்துருவாங்கங்க. ஸ்டீல் இது கூட ஸ்டெப்ஸ் கொடுத்துருவாங்க நமக்கு. கீழே போய்ட்டு வீட்டை சுற்றி பார்ப்போம் வாங்க. ஏன்னா நிறைய பேர் அந்த வீட்டை சுற்றி நடந்து வரத்துக்கு இடம் இருக்கான்னு கேட்டிருக்காங்க. ஒரு 1200 சதுரடியில் வந்து நல்ல ஒரு டிசைன் பண்ணியிருக்கிறாங்கங்க. ஒரு நல்ல ப்ரைவேசிக்கு ஒரு மேலே வந்து ஒரு ரூம் கொடுத்துருக்குறாங்க, கீழே ஒரு ரூம் கொடுத்துருக்கிறது ஒரு நல்ல டிசைனுங்க அது. வாஸ்து பிரகாரம் உங்களுக்கு வந்து ஃப்ரண்டில் வந்து இது கொடுத்துட்றாங்க செப்டிக் டேங்க்கு. பின்னாடி வந்து போர் கொடுத்துரும். நம்ம நடந்து போகிறோம் பாருங்கள், கிட்டத்தட்ட ஒரு 2 அடி வந்து தாராளமாக நடந்து போகலாங்க. வீட்டை சுற்றி தாராளமாக நடந்தெல்லாம் இந்த இடத்துல போர் அமைச்சிருப்பாங்க.
பின்னாடி பேக் டோர் வந்து அதுலேயும் பின்னாடி கொல்லை கதவுக்கும் பார்த்திங்கன்னா சேஃப்டி கிரில்லோட டோர் அமைச்சிருக்கிறாங்க. இங்கே வந்து யூட்டிலிட்டி ஏரியாவுக்கு 2 பைப்பு கொடுத்துருக்குறாங்க. வீட்டை சுற்றி நடந்து போகிற அளவுக்கு ஸ்பேசியஸாக கொடுத்துருக்காங்க. நீங்கள் அடிஷ்னலாக சில பேர் உங்களுக்கு பின்னாடியே ஒரு ஏதாவது இந்த வாஷிங் மிஷின்லாம் யூஸ் பண்ணுறதுக்கு இந்த இடத்துல ஒரு சீட் போட்டு வச்சுக்கலாங்க. ஒரு நல்ல ஒரு லொக்கேஷனில் அமைஞ்ச ஒரு இடம். விருப்பப்படுறவங்க வாங்க, இடத்த வந்து நேரில் காட்டுறேன். நன்றி, வணக்கம்.